ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ நானு. ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
ஒன்றும் இல்லை நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னா
களை எட்டுல போட்டு வளர்ந்துட்டாங்க.
போல போலன்னு பொழந்து விட்டுருக்குறாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை பேட்டைக்கார வம்சத்துல யாருமே பார்த்ததில்ல. அந்த மாதிரியான ஒரு சம்பவம்.
பேசுற வாய்க்கு நல்ல ஊமக்கு தான் குத்தி விட்டுருக்காங்க.
டே ஈரோடு மண்ணை எடுத்து தின்னு தின்னு திணிச்சு விட்டுருக்குறாங்க உள்ள.
ஈரோடு, ஆமா, ஈரோடு கிழக்குல வந்து கட்டுத்தொகை பத்திரமாக கட்டி கஜானாவில் வைக்கப்பட்டு விட்டது.
ஆமா, அரசுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கு வருஷ வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
ஆமா,
எவ்வளவு நன்கொடைகள் அரசுக்கு கொடுத்துருக்கிறாரு.
கட்சி ஆரம்பித்த நாள் முதல் எப்பெல்லாம் அவர் வந்து
பதினாலு வருட நன்கொடை, அது உனக்கு தெரியாது. உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே அதான் எங்களுக்கு இலக்கு.
சும்மா கிடையாது இது. அதனால அதனால அதுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தோம்.
ஆமா, வாழ்த்துக்கள்.
பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொன்ன periyar மண்ணில் நின்று சொன்னாப்புல வளைச்சு விடிச்சு அப்படியா இருந்தா அந்த மண்ணை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு, அப்பயாவது உனக்கு சுயமரியாதை வருதா
ம், சாப்பிடுங்க தோழர் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில திணிச்சிருக்காங்க.
வாயில் திணிச்சிருக்காங்க மக்கள். அதனால மக்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு யார் யாரெல்லாம் ஆன்லைனில் நாதாக்காவை போட்டு சகிலே பீத்திருக்கிறார்கள், நமது கொண்டாட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாழ்த்துக்கள். அதாவது ஆமா, இந்த வீடியோல பார்க்க போறோம். எலெக்ஷன் டைம்ல எவ்வளவு சீரியஸா வேலை பார்த்தாங்களோ அதே மாதிரி எடிட்டர்ஸுக்கு இன்னைக்கு பூரா அவ்வளோ வேலைகள் இருந்திருக்கு. அந்த வேலை படம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் வாழ்த்துக்களாக ஆக்சுவலாகவே ஒரு வாழ்த்துக்கள் யாருன்னா நம்ம மூத்த அந்நியார் விஜயலட்சுமி அக்கா அவர்கள் வந்து
யாருக்கு? ஆமா, வீடியோ வந்திருக்கணுமே நேரம்.
இல்லை வந்துருச்சு, வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ, வந்துருச்சா? ஆ,
ச ஈழத்துரோகி சைமனுக்கு அவர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் சில பர்சனல் அட்வைஸ்களும் கொடுத்துருக்கிறார்கள்.
தூய தமிழ்ல அவங்க வாழ்த்து தெரிவிப்பாங்க. அவங்களோட பல வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம்.
பார்த்துருப்பீங்க,
ச சைமனை பற்றி அவ்வளோ அற்புதமான வார்த்தைகள்ல அவங்க வந்து விஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தானே பண்ணியிருக்கிறாங்க.
அது அதே வாழ்த்துக்கள் தான்.
ஆ,
அப்போ அந்த அந்த வாழ்த்துக்களை கொஞ்சம் ப்ளே பண்ணி விடுங்க.
வாழ்த்துக்கள் சீமான் அவர்களே. நீங்க தோப்பீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளோ பிரம்மாண்டமா தோப்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. மக்கள் தான் சீமானுக்கு சரியான செருப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு அவங்க நடத்தி காட்டியிருக்காங்க. பெரியாரே எனக்கு மண்ணு தான் அப்படின்னு சொன்ன வாய அட்ரஸே இல்லாம மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாங்க.
இதுதான் அந்த வாழ்த்துக்கள் வீடியோ.
எதிர்பார்த்தது தான்.
ஆமாம்,
அதில் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, வாழ்த்துக்கள் சீமான், நீங்கள் தோப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆனால் இவ்வளவு கேவலம் நாங்கள்
நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே எதிர்பார்த்தது தான். பெரிய ஆச்சரியமும் கிடையாது அது.
தமிழ்நாட்டில் எல்லாருமே அதை எதிர்பார்க்கறது தான்.
ஆமாம்
சீமான் நிற்கிறனால சரி ஓகே எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் தோக்க போகிறான் இப்போ அப்படிங்கிறதான் கணக்கு.
ஆமாம், டெபாசிட் கிடைக்காது. பட் டெபாசிட்டுக்கு இவருக்கு எவ்வளோ பெரிய தூரம் இருக்கும் அப்படின்ற ஒரு இது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
நோட்டாக்கு இவருக்கும் என்ன ஒரு பயிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்,
ஸோ அந்த வகையில் வந்து அதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். சும்மாலாம் நீ தோக்கக்கூடாது, இந்த மாதிரி கேவலப்பட்டு தான் நீ தோக்கணும், இப்பெல்லாம் குழு குழுன்னு இருக்கா அப்படின்னு அக்கா வந்து ஒரு வன்ம மோடில் பேசியிருக்கிறாங்க.
ஆமாம், இவ்வளோ மோசமாக தோப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல சீமான். அவங்களே ஒரு டிசப்பாயின்மெண்ட் தள்ளி வச்சிருக்குது இந்த விஷயம்.
பாரு உங்க மேல தான் சொன்னேன், ஒழுங்கு மரியாதையா கருத்தரங்கு நடத்துறதுக்கான பில்லை செட்டில் பண்ற நீ.
இந்நேரம் minor அனுப்பிச்சிருப்பாரு.
ஆமா
நைட்டுக்குள்ள பார்த்து, சரி நைட்டு உன்னால பார்க்க முடியாது, தெளிவா இருக்க மாட்டேன், காலையில பார்த்துட்டு எப்படியும் பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கும் போது பார்த்துட்டு அந்த பில்லை செட்டில் பண்ணிரு.
ஆமா செட்டில் பண்ணி விட்டுருந்தா இல்லைன்னா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, அக்கா நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நீ தோக்க தான் போற. எந்த அளவுக்கு தோக்க போற அப்படின்னா அட்ரஸ் இல்லாமலாம் நீ போக போற பாரு அப்படின்னு.
இந்தா இதான் என் சாபம், புடிச்சுக்க அப்படின்னு சாபத்தை தெளித்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, சாபம்லாம் கிடையாது, அவங்க வந்து ஒரு தீர்க்கதரிசி.
ஆ. ஆமா
இப்போ அடுத்து நடக்க போறதை அவங்க கணிச்சிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா, இந்த மதன் கௌரியில ஒரு வீடியோ போடுவார்ல, அந்த கண்ணு தெரியாம ஒரு பாட்டி நின்று அவங்க வந்து இதுல வாங்கா கணிக்கிறாங்க அப்படின்ட்டு சீமானோட வாழ்க்கையவே கணித்து வைத்திருக்கின்ற ஒரு வாங்கா யாருன்னா மூர்த்தண்ணியார் தான்.
ம் ஆ வாங்க வா மூத்த அந்நியார். சரி, அடுத்த அந்த வகையில் நம்ம சந்தோஷ் நடராஜன் அவர் வந்து ஒரு மீன் போட்டிருக்காப்புல.
ஆ ஆ ஓகே, அடுத்த ஸ்பெஷல் எடிட்டு.
வா வா வாடா நீ வாடா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வாடா.
ம் இது வருஷம் வருஷம் சீமான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
நீங்கள் எப்போ கேட்டாலும் அதான் சொல்லுவாப்புல.
எப் ம் ஆமா, எது விஷயம் நடந்தாலும் வந்துருவியா, ஒண்டி குண்டி வந்துருவியா, என்னோட நின்றால் அப்படின்னு கத்திட்டு இருப்பாப்ல.
ம் எந்த ஆண்மகனாக தயாரா, எந்த ஆண்மகனாக தயாரா
அப்படின்னு போய் நிற்கும் போது இல்ல இல்ல எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஓடுறது.
அது தம்பி இப்போ அது யோசிச்சுப்பாரு, நான் யாரு, நான் வந்து புலி கொட்டை எடுத்தது தானே, இல்லை இது சாம்பார் புலி தான் நீ, அந்த அளவுக்கு தான் நீ.
ம் ஆ ஆ
ஏன்னா ஒருத்தர் பாக்ஸிங் கூப்
இப்பெல்லாம் உண்மையை சொல்லக்கூடாது வெளியில.
ஒருத்தர் பாக்ஸிங் கூப்பிட்டாரு, அதுவும் ஒரு கையில கிளவுஸ் போட்டுக்கிறேன் ஒரு கையை கட்டிக்கிறேன் வா அப்படின்னு சண்டைக்கு வான்னு கூப்பிட்டாரு. ரிங்கு கட்டி வெயிட் பண்ணாரு, போனியா போகல. சரி விவாதத்துக்கு தயார், விவாதத்துக்கு சந்தோஷ்னு ஒருத்தர் விவாதத்துக்கு எப்போ வர அப்படின்னு கேட்டு ரொம்ப எவ்வளோ நாள் ஆகுது
ஏ அவரு நான் வாயில பேசுறேன்டா வாடான்னு உட்காந்துருக்காருடா, போக மாட்டேங்கிற நீ.
அவர்கிட்டையும் போக மாட்டேங்கிற. சரி கரிகாலன்னா எவ்வளோ ப்ரெஸ் மீட்ல கேட்டாரு, ஒரு ஒரு பதில் சொல்லியிருப்பியா?
ஏ வேணாம் வேணாம் வேணாம், கரி கரிகாலன்ட்ட நான் சீமானை அனுப்ப மாட்டேன்.
minor அண்ணன் ஆறு ஏழு வருஷமா கூப்பிட்டு ஏன்
சீமான் உயிர் முக்கியம், அதனால வந்து நான் அனுப்புற அனுப்புறதா இல்லை, நானே தடுத்துருவேன்.
நீயே போய் தடுத்துட்டு வைக்கிறிய? அப்படி ஒரு டிபேட் நடக்க போகுதுன்னா வேண்டாம்.
ஆமா வேணாம் தடுத்துருவேன் நான்.
ஆமா, ஏன்னா கரிகால அண்ணன் வந்து சமூகத்துக்கு மிகவும் தேவைப்படுகிற நபர்.
ம்
அவர் பாட்டுக்கு ஏதாவது கேள்வி கேள்வியை கேட்டு விட்டு இவன் பாட்டுக்கு ஏதாவது டைரியில பேர் எழுதி வச்சுட்டான்னு வச்சுக்க, சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாயிருவோம் நம்ம.
பண்ண
அதனால நீ சொல்றது கரெக்டு தான். சரி பா, அடுத்த மீமுக்கு போயிடுவோம். அடுத்து இது ஒரு நல்ல எடிட்டு.
ஆமா
சீமானை வந்து கைத்தடியில கட் இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் டவுசர் இது.
இல்ல பேண்ட்ல தானே தொங்க விட்டுருக்குறாங்க, வேற எதுலயும் மாட்டி இல்ல இல்ல பேண்ட்ல தானே, இல்ல வேற எங்கேயா கொக்கி போட்டு இழுத்துருக்காங்களான்னு கேக்குறேன்.
ம் டேய் ஆர்எஸ்எஸ் டவுசர் அது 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 அவர் கொஞ்ச நாளாவே அப்படியே அரசியல் ரீதியா நியூடாவே நிக்கிறாரா?
இல்ல தெரியல, சரியா தெரியல, அதனால கேக்குறேன். அதான் இந்த கல்லை மட்டும் கண்டால கமலஹாசனுக்கு முதுகுல குத்துற மாதிரி சீமானுக்கு வேற எங்கேயோ குத்தி ஏத்திட்டாங்களோன்னு நான் பார்த்தேன். பட் பரவாயில்ல, டவுசர்ல தான்.
தேர்தல் அப்படிதான் அவருக்கு ஏத்தப்பட்டிருக்கு. அடுத்து இது திரும்பி நம்ம தலைவர் சந்தோஷ் நடராஜன் தான்.
ஒரு பிச்சைக்காரன்ட்டு இவ்வளவு பணமா அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நோட்டாக்கும் சீமானுக்கும் முன்ஜென்மத்திலேருந்து ஏதோ ஒரு பகை இருக்கு.
ம் முன்ஜென்ம ஏ என்னையா பகுத்தறிவெல்லாம் பேசிட்டு முன்ஜென்ம கிஞ்சன்மங்கிற.
இல்லை இல்லை இல்லை, இந்த இடத்துல நான் அதுலேருந்து வெளியில வரேன்.
ஏ
இல்லாமலாம் இது நடக்காதுங்க. சாதாரணமாலாம் நோட்டாக்கு நோட்டாக்கு இதுக்குரிய யார் கூட சண்டை வந்திருக்கா?
ஆ பாஜகக்காரங்க கூட வந்திருக்குல்ல,
அது அதை நான் கண்டு இதிலே எடுத்துக்கல.
அவனை கட்சியிலேயே நான் சேர்க்கலங்கிறியா?
சீமானுக்கும் நோட்டாக்கும் ஏதோ ஒரு நாம் தமிழர் அப்படின்னாலே நோட்டா முன்னாடி வந்துருது. வா என் கூட நீ முதல் போட்டிக்கோ, அப்புறம் தான் நீ திமுக அங்கெல்லாம் போய் சண்டை, அங்க அப்புறம் சண்டை போடு, முதல் என்ன ஜெயிச்சிரு, அதுக்கப்புறம் நீ முதல் களத்துக்குள்ள போ அப்படின்னு சொல்லி நோட்டா வந்து முன்னாடி நிக்குது.
நீ திமுக அதிமுக அப்புறம் பேசு. ஆக்சுவலா இன்னைக்கு இது சீமானோட மைண்ட் வாய்ஸ் மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற முக்காவாசி பேர்த்தோட மைண்ட் வாய்ஸ் இப்படிதான்.
ம்
அவன் மட்டும் எப்படி? ஏன்னா தபால் ஓட்டுல அது இவர் இந்திரானந்தா ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, ரெண்டே ரெண்டு பேர் போட்டி போடுற இடத்துல மூணாவது இடத்துல வர முடியுமா? நாம் தமிழரால முடியும். எப்படி தபால் ஓட்டுல ஒரு நோட்டா
நோட்டா ஈரோடு எலெக்ஷன்ல ரெண்டாவது இடம்டா.
யாரா நீங்க? இல்ல இல்ல இவர் இந்திரா அண்ணனுக்கு வந்து அவர் வந்து இந்த இடத்துல நான் அவரே மறுக்கிறேன். அவர் என்ன வேணா டேட்டா புள்ளியா இருக்கலாம்.
என்ன என்ன புரியல, இந்திரானனை மறுக்கிற அப்படின்னா அப்படி என்ன நீ ஃபேக்சுவலா என்ன வச்சிருக்க?
இல்ல அதான் சொல்றேன், அவர் ஆயிரம் டேட்டா புள்ளியா இருக்கலாம்.
ஆ
நாம் தமிழர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் minor அண்ணன் தான்.
சரி சொல்லு, என்ன என்ன சொல்லு.
இல்ல minor ஏற்கனவே சொன்னாரு.
ஆ
இப்ப ஒரு அஞ்சு பேர் ஒரு ஒரு போட்டி போடுறாங்க அப்படின்னா அதுல வந்து தோக்க முடியுமா?
ம் சரி,
இப்ப அஞ்சு பேர் உங்க கூட போட்டி போடுறான், அதுல நீ ஜெயிக்கவும் முடியும் தோக்கவும் முடியும்.
ஆமா ஆமா
இதுவே ரெண்டு பேர் போட்டி போட்டா ஜெயிக்க முடியுமா? தோக்க அதுலயும் உன்னால தோக்க முடியும்.
ஆமா, ரெண்டு பேர்னா ஒருத்தர் ஜெயிச்சா ஒரு தோத்தான் ஆகணும்.
ஒருத்தனை மட்டும் தனியா விட்டா தோக்க முடியுமா?
ஆ அது எப்படி தம்பி இதுலயா ஜெய ஓடு, எதுவுமே பண்ணலனாலும் ஜெயிச்சிடலாமே.
நாம் தமிழர் தோப்பானுங்க.
இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து
ஒரு ஆளா நீ, நான் நான் திருப்பி சொல்றேன், நீ வேணா பாரு, ஒரு ஆளா நிப்பாட்டி விடு, அவனுங்க தோப்பானுங்க.
இல்ல இப்படி பேசுறோம்னு நீங்க நினைக்கிறீங்க, அண்ணன் மறுத்துருவாரா?
இது அன்னைக்கு
இல்ல மறுக்க சொல்லுங்களேன் பாப்போம்.
அண்ணன் மறுப்பு இல்ல, அதான் சொல்றேன், இது இது minor முன்னாடியே கணிச்சிட்டாரு. அதனால இவங்க வந்து நோட்டா கூட இல்லை, அவங்க தனியா நிப்பாட்டி விட்டாலே தோத்து போயிடுவானுங்க.
இல்ல இல்ல உடனே ஜாம்பிஸ்லாம் வந்து என்ன எங்க அண்ணனை இப்படி பேசுறீங்க, என்ன இந்த மாதிரி தனியா விட்டா கூட நாங்க ஜெயிக்க மாட்டோம், அண்ணனை மறுக்க சொல்லுங்க.
கட்டு தொகை வாங்கினியா இல்லையா? உங்க அண்ணனை மறிச்சு
அண்ணன் இப்படி சொல்றாங்க, என்ன நீ போய் தனியா நின்று ஜெயிச்சுட்டு வானேன்னு சொல்லு, போவாரா? போக மாட்டாப்ல, அவருக்கு தெரியும்.
அவர் அவர் தண்ணி சாப்பிடாம ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணனாலே பண்ண மாட்டாரு.
ம்
இதில் தனியா போய் ஏன்டா டேய்,
அவ்வளவுதான், நீ ஒரு வாரத்துக்கு எழுந்திரிக்க மாட்டார் தெரியும்ல,
அவ்வளவுதான். எத்தனை பாட்டில் போகுதுன்னு யாருக்கு தெரியும்.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அடுத்து திரும்பி நம்ம சந்தோஷ் நடராஜன் தான், சீதாலட்சுமி அக்கா டு ஸ்கூல் பிரின்சிபல்.
ம் ப்ரோ ஐயா எனக்கு வேலைக்கு
ஐயா
அன்னைக்கு ஏதோ பேசுனேன் ஐயா, அன்னைக்கு ஏதோ ஒரு பரதேசி நாய் பேசுனா ஐயா, அது நாய் இல்லைங்க.
அப்படின்னு அந்த கவுண்டமணியோட ஃபேமஸான காமெடி. அந்த மாதிரி தான் அக்கா போய் திரும்பி அவங்க ஸ்கூல்ல தயவு செஞ்சு என்ன திரும்பி வேலைக்கு சேர்த்துங்க,
ஆமா ஐயா, இந்த கட்சி கிச்சி நீங்க அது ஒரு நாதாரி கட்சிங்கய்யா, அவன் கூப்பிட்டா நான் போனேங்கய்யா, ஆனா அது நான் இல்லைங்கய்யா, என்னை திருப்பி சேர்த்துக்கங்கய்யா அப்படின்ட்டு வந்து.
அது ஒரு நாய் ஏதோ புரட்சி சொல்லிச்சு நம்பி போய் சேர்த்துட்டேங்கய்யா, அதனால தயவு செஞ்சு திரும்பி சேர்த்துங்க. இந்த மொமெண்ட் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அக்காவுக்கு வந்து ஏ இது செவன் டைம்ஸ் சீதாலட்சுமியா, ஏழாவது முறை தோல்வியா ஆறாவது முறை தோல்வியான்னு தெரியல.
ஆமா ஆமா இருந்தாலும் இவர் சத்யா அண்ணன் சொல்லியிருந்தாரு, ஒரு பெண் அவங்கள அப்படி சொல்லாதீங்க அப்படின்ட்டு.
ம்
பட் நான் Tamil கட்சியில் சேர்ந்தா வேற எப்படி சொல்றது?
வேற எப்படி சொல்றது எங்களுக்கு? நான் கூட சப்போர்ட் தான் பண்ண போறேன்னு நினைச்சேன். அடுத்த இந்த இந்த கிழக்கு தேர்தலை, ஈரோட்டு கிழக்கு தேர்தலை முன்னிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று போட்டிருக்காப்புல.
ம் ம் கோட் கோட்ல
ஆமாம், ஏமாற்றம் என்பது சொல் அல்ல செயல்.
ம் சீமானுக்கு
நாம் தமிழருக்கே அதுதான்.
நாம் தமிழருக்கே அதானே. இப்படி ஒரு கோட்டை வச்சுக்கிட்டு செயல்படுறாங்க அப்படின்ற போது எங்கிருந்து ஜெயிக்கிறது?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான் முடியாது. அவங்களுக்கு தான் ஜெயிக்கிறதுன்றது பெருசா கிடையாது. தோல்வி என்பது இல்லை.
சொன் சொன் சொன்னேன் நான்.
ஒரு ஒரு இது இவர் சொல்லியிருப்பாரு, ஆ தோற்றால் பயிற்சி, வென்றால் முயற்சி, ஒன்றும் இல்லையா?
தோற்றால் ப பயிற்சி, ஆ ஆ வென்றால் முயற்சியெல்லாம் கிடையாது.
யோ போய, நீ நீ பாட்டு உளறிட்டு போற, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது போய.
அது அடுத்து நம்ம தோழர் Tamil காமராசன் ரொம்ப நக்கல் பிடிச்ச ஆள் போல் இருக்கியா.
ஆ ஆ
இந்த மீன் போட்டு தேர்தல் டெபாசிட்னு, அதுதான் டெபாசிட் ஆகிட்டே அப்புறம் என்ன ஒரு பையில என்ன ஏமாற்ற முடியாது.
என்ன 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 என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இது அண்ணன் சொல்ல மாட்டாரு, நீ மறுக்கிறியா?
இது இது சென்ட்ரல் சென்ட்ரல் எங்க இருக்கு? சென்ட்ரல் எங்க இருக்கு?
சென்ட்ரல் சென்ட்ரல் எங்க இருக்கு? சென்னையில தான் இருக்கு.
நான் தான் அதிபர், நான் தான் அது. என்ன மீறி ஜிஎஸ்டி வாங்கிட்டு பாப்போம். என்ன சிரிக்கிற?
கிட்டத்தட்ட அப்படிதான். அவர்கிட்ட போயிட்டு அண்ணா அப்புறம் என்ன டெபாசிட்னா அப்படின்னா, ஆ அதான் டெபாசிட் பண்ணிட்டோமே பத்தாயிரம், அப்புறம் என்ன என்ன ஏமாத்துறீங்களா? டெபாசிட்னா என்ன, கட்டுறது தானே, நாங்கள் கட்டிட்டோம்ல.
அண்ணா அண்ணா டெபாசிட்னா வாங்குறதுன்னு என்ன சிரிக்கிற அப்படின்னு கேட்டுருவாரு.
டெபாசிட்னா டெபாசிட்ல தேர்தலில் ஜெயிச்சு திரும்பி வாங்கணும்னா ஆ என்ன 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 சிரிக்கிற நீ?
வாங்கணும்னு அது என் வரலாற்றே கிடையாது அப்படின்னு
நான் நான் தம்பி நான் அதற்கானவன் அல்ல அப்படின்றது.
அல்ல. ம்
அடுத்து வந்து இந்த மாமா பையனுக்கு இருந்தாலும் இவ்வளவு இவ்வளவு கான்ஃபிடன்ஸ் ஆகாது.
ஏன் அப்படி என்ன ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும் காலைல ட்வீட் போட்டாப்லையா?
இருங்க பாஸ் மிஷின் நிற்கட்டும் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்கான். டேய் அதான் முன்னாடியே உனக்கெல்லாம் பதில் சொல்லியாச்சு, உன்னை உன்னெல்லாம் தனியாக விட்டு இந்தா நீ மட்டும் போட்டி போடு அப்படின்னாலே நீ டெபாசிட் வாங்க மாட்டேன்.
மொத எப்போ மிஷின் ஆனாச்சு? பதினாலு வருஷமா கிடப்புல போட்ட மாதிரி அங்கேயே தான் கிடக்கு. அது ஓடவும் ஓடாது.
இதில் அந்த நாம் தமிழர் வேட்பாளர் இருக்காங்கல்ல சீதாலட்சுமி அக்கா, அவங்க போட்ட பழைய ட்வீட் ஒன்று சுத்தல்ல போய்கிட்டு இருக்கு.
ம் ஓ இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்களா?
ஆமாம், ஈரோடு கிழக்கு கிழக்கு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி போட்டி.
இருக்க போறது ஆ
என்ன மிரண்டு போய் பார்க்குற போட்டி எனக்கும் உனக்கும் தான். எப்படி நீங்க மட்டும் தனியா சொல்லிட்டு இருப்பீங்களா?
அக்கா எதிர்த்தாப்புல வர்றது என்னன்னு தெரியும்ல, குத்தி தூக்குச்சுன்னு வச்சுக்க. இன்னைக்கு ஆக்சுவலா தூக்கிருச்சு.
அதான் குத்தி தூக்கி விட்டுருச்சே.
இந்த மக்களை நான் அவ்வளவு நேசிச்சேன், இந்த மண்ணை அவ்வளவு நேசிச்சேன்,
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
அதான் குத்தி மண்ணிலே பிரட்டிட்டாங்க.
சரி, அடுத்து வந்து நம்ம இவரு போன வீடியோல நம்ம சொன்னோம், பேசாம ஒரு ப்ளூ சட்டை மாறன் வந்து தோழர் நீங்க பேசாம தனியா அந்த பொலிட்டிக்கல் நான் தமிழர் ரோஸ்ட் பண்றதுக்குன்னே ஒரு தனியா ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருங்க.
ம் ஒரு மீம் பேஜ் ஆரம்பிச்சிருங்கண்ணே,
அவரு அவர் ரெண்டு ட்வீட் போட்டிருக்காப்புல, பல கட்சி போட்டி இருந்தாலும் டெபாசிட் காலி, தனியா போனாலும் டெபாசிட் காலி, அடுத்த வருஷம் எல்லா கட்சியும் மோதும், தவெக உட்பட.
எங்களுக்கு வசதியா இருக்கும். ஆ ம்
ஈரோட்டில் இப்போ வாங்கின ஓட்டில் பாதி கூட கிடைக்காது நாதாக்காவுக்கு, ஆனால் வாய் மட்டும் கிழியுது வண்ணாரப்பேட்டை வரைக்கும், கடைசி வரை பயிற்சி மட்டும்தான்.
அடிக்கணும்னா அடிச்சிடுறாரேப்பா.
அவர் சொ- அவர் சொல்றது பத்தியா இல்லையா?
ம்
ஏன்னா தனியா விட்டு அதை தான் நம்ம சொல்றோம். பல கட்சி போட்டி போட்டாலும் டெபாசிட் வாங்க மாட்டேங்கிற. சரி நீ மட்டும் போய் ப- சண்டை போட்டு வாடா, சங்கி ஓட்டும் உனக்கு விழுவோம், அதிமுக காரனும் ஓட்டு போடுவான், இப்படி பல ஆப்ஷன் இருந்தா எப்பயா டெபாசிட் வாங்கடா.
இல்லை, எனக்கு அதுதான் அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ வந்து எந்த கட்சியும் போட்டியிடலை, நாம் தமிழர் மட்டும் தான் போட்டியிடுதுன்ற போது ஆன்டி dmk ஓட்டெல்லாம் எங்கே போயிருக்கணும்?
ம் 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 எங்க போயிருக்கணும்?
நோட்டாக்கு போயிருக்க கூடாதுல்ல, எல்லாம் இங்கே எப்படி போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் இருந்திருக்கும்.
நீ தானே வாங்கியிருக்கிற. ம்.
ஏண்டா ஈரோட்டில் போய் பெரியாரை பற்றி பேசினா அப்புறம் என்னடா பண்ணுவாங்க?
அது அதான் தூக்கி கொஞ்சிட்டாங்கல்ல.
ஆ தூக்கி கொஞ்சம் வாங்களா? ஆ
அ- அடுத்து இன்னொரு ஒரு ட்வீட் போட்டு விட்டுருக்காப்புல.
ஆ
அடுத்து பதினஞ்சு வருஷமா விற்கும் ஒப்பாரி, வாக்குக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிறாங்க அவங்களாவது மக்கள், அதாவது அவர் சொல்றாரு பணம் கொடுத்து ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றான், சரி அது ஒரு லாஜிக்னே வாதத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட அவங்களாவது மக்கள்கிட்ட திருடின பணத்துல கொஞ்சம் கிள்ளி மக்களுக்கு தர்றாங்கன்னு வச்சுக்குவோம்.
ம்
ஆனா பல கோடி திரளி திருட்டி தனியாளா திங்கிறீங்களே, அதுல கொஞ்சமாவது மக்கள் நலனுக்கு தந்தீங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? Tamil தமிழர்னு முகமூடி மாட்டிக்கிட்டு சங்கீதனமா பண்றீங்க, மண்டையிலே ஓங்கி வச்சாரு பாரு periyar. குறிப்பு பின் குறிப்பு வேற போட்டிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் இதே தோல்வி ஒப்பாரி தொடரும்.
சீமான் மாதிரி புலம்ப முடியாது தெரியுமில.
ஏன்
எழுது வீட்டில் பொம்பளையும் கூட அப்படி அழ மாட்டாங்கடா.
எழுபது
பதினஞ்சு வருஷமா அழுதுகிட்டு இருக்கேடா.
இல்லை,
இப்போ இவ்வளோ விஷயம் நடக்குது, நம்ம தான் அவ்வளோ இதை வந்து பண்றோம், அவங்க பெருசாவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, கடந்து போயிடுறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஏன் ஏன் இப்படி இருக்காங்க? இந்த ஒரு சொரணையே இல்லாம இது சொல்லாமான்னு தெரியல, உண்மையில அப்படிதான் இருக்காங்க.
ம். நான் நாதாக்கா ஜோம்பினாலே அ- அதெல்லாம் வந்து பேசிக் விஷயம், அதெல்லாத்தையும் கழிச்சு விட்டுருந்தோம். அதனால இது ஏதோ புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கான். ம் ம் ம்
இல்லப்பா, நம்ம ஒரு விஷயம் பேசுறோம், அது தப்பா இருக்கு, மக்களும் அதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்ற போது கொஞ்சமாச்சு தலை குனிந்து இல்லை அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஏதோ ஒன்று நடந்தா தானே அந்த மனித உணர்வுகள்ல ஏதோ ஒன்று வரும்.
நீ சோறு சாப்பிட்ற, உனக்கு இதெல்லாம் தோணுது, ரைட்?
ஆமா ஆமா.
சாப்பிட்டா தோணும்.
இல்ல அப்புறம் அதுக்கு அடுத்து ரெண்டு நாள் டிபேட்ல உட்காந்து நாங்க அடுத்த அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு இருக்கு.
அதான்
இல்லாட்டி இப்போ டெல்லியில பாஜக ஜெயிச்சு அதுக்கு ட்வீட் போட்டுட்டு இருக்காங்களே தவிர இப்ப ஏன் இங்க தோத்துருக்கீங்கடா, ஆ
டேய், நீ நீ டெபாசிட்டே வாங்கல, அங்க காங்கிரஸ் ஜெயிச்சா உனக்கு என்ன, தோத்தா உனக்கு என்ன?
அதுல அப்படி இவங்க அப்படிங்கிறானுங்க.
நமக்கு நமக்கு உள்ளூர் அரசியலே உருப்படி இல்லை, இதுல போயிட்டான் தேசிய அரசியலுக்கு.
தேசிய அரசியல்ல போய் அங்க போய் இருக்கிற விஷயத்துக்கு ட்வீட் போட்டுட்டு இருக்கிறது.
நம்ம செய்
இங்க என்ன பேசுனீங்க? பேசுனதுக்கு அடிச்சு அமுச்சிருக்காங்களே, அதுக்கு என்ன எங்கேயா போய் மருந்து வாங்கினியா, என்ன பண்ண?
இல்லை, இவன் தானே சொன்னான், பிர- பிரபாகரனா இப்போ பெரியாரான்னு நிறுத்துவான்.
ஆ
நான் பிரபாகரன் சொல்லி ஓட்டு கேட்கறேன், நீங்க periyar சொல்லி கேளுங்க, அஹ் யா- யாரு ஜெயிக்கிறான்னு பார்ப்பான் அப்படின்னு இதை முடிச்சு விட்டான்.
இல்லை, எவ்வளோ கீழ்த்தனமா இறங்கணுமே இறங்கினாப்புல இல்லை.
ம்
இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு எவ்வளவு கீழே சுத்தமா நின்ட்டாப்புல ஓட்டுக்கு.
எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான், அதனால அவன் பார்ப்பான்.
பாப்பான் அந்த மூணு பர்சன்டேஜ் நான் வலிச்சு எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி
அது மூ அது மூணு பர்சன்டேஜ் சேர்த்து எவ்வளோ
இருபத்தி மூணாயிரம் ஆளா
அது அவ்வளோதான்.
டெபாசிட் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அது இருபத்தி மூணாயிரம் தானே, இருபத்தி நாலாயிரம்
இருபத்தி நாலாயிரம் தான் என்ன மொத்தத்துலேயும் பத்தாயிரம் ரூபா இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அம்பேல்
அதனால இப்போதைக்கு
முப்பதாயிரம் ரூபாயோ வச்சுட்டியா?
நல்லா ஜம்முன்னு நல்லா ஜம்முன்னு விளக்க சுட்ட போ.
என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. கிணத்து கடை பக்கம் எவனாவது போவானா?
ரே சீமான்
உண்மையுமே சீமான் ஓடிடுவாப்ல. கூட இருந்து வேலை பார்த்த மேடை போட்டவன் அவன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணியிருப்பான்.
அதான் அது அவ்வளோதான். அதான் ஜம்முன்னு விளக்க வச்சு விட்ட போ. ஸோ இவ்வாறாக இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் கண்டென்ட் கிடைச்சிருக்குது. இது போல் இன்னும் நிறைய நிறைய கண்டென்ட்கள் இருக்குது.
முடியலடா.
இன்னொரு வீடியோவில் அதை பார்ப்போம்.